அடங்கும் காலும் இங்கே ஏதும் கொண்டதெங்கே? அதுவும் கடங்கும் அங்கு எதையும் நான் இங்கு அட வத்தும் குளமும் இங்கே, வத்தும் குளமும் இங்கே, நீரும் இல்லை என்று அந்த வத்தும் குளமும் எங்கே, அந்த குளத்தில் மீன் எங்கே? நீரும் இல்லாமல், நீரும் இல்லாமல் வறண்டு போவதெங்கே? நீரும் வந்த பிறகு, நீரும் வந்த பிறகு வரும் மீனும் எங்கே? அந்த அதிசயம் அறிவீரோ, அறிவீரோ? கண்டு அளந்து அடகாரணம் புரிந்து அதுவும் வல்லாத பொருளும் என்பான், அது நானே என்பான், அதையும் அறியலுற்றேன். தன்னாலே ஏங்கும் என்று அடமானிடன் சொல்வான். ஓடும் வாகனமும் அது என்னால் ஏங்குதென்று கோணம் சொல்வானடா. அட பறக்கும் பறந்து அடால் தூக்கி செல்லுமடா. அதுவும் காரணம் என்று மானிடன் செய்தான் என்று பேரும் சொல்வானடா. அனைத்தில் உள்ள பூமியில் உள்ள பொருட்கள் அனைத்தும் அட ஏங்கின்ற பொருட்கள் ஒன்றும் அடி என்னால் ஏங்குதென்று அவன் பேரும் சொல்வானடா.
ஆனால் என்னுடைய சூழ்ச்சிகளை அடையவனும் அறிவானோ? அந்த சுழலும் புயலை அட ஒரு கணம் தாங்குவானோ? அட எதிலும் நானே, அந்த பொருளும் நானே, அட ஏங்காத ஏக்கமும் நானே, அந்த சர்வத்தையும் வாழ்வதும் நானே. அடடா அடடா என்று சொல்வான். அந்த பொருள் சொல்லுக்குள் இருந்து அந்த சங்குக்குள் இருந்து வந்தவனும் நானே. அந்த சங்கும் எங்கிருந்து வந்தது? அந்த சங்கும் நான் அல்லவோ? சுத்திர சக்கரமும் உண்டு, அந்த சக்கரமும் நான் அல்லவோ? அது சுத்துவது யாராலே? அதுவும் தானாலே. அடடா அடடா என்பானே, அடடா அடடா என்பானோ? பொருளும் என்று சொல்லி அட பூரணமும் கேட்பானோ? அந்த பூரணம் கேட்டாலும் என் பிறப்பை அறிவானோ? அட வந்தேன் வையகத்தில், அட இருந்தேன் மானிடனாக, அந்த மானிடனாக இருந்து அந்த கலியையும் வென்பேன் என்றேன். அட அடந்த கலியும் அழிய, அட அடங்காத கலியும் அழிய, இந்த கொட்டும் மழையும் எங்கே? அந்த உதிக்கும் சூரியனும் எங்கே? அந்த பகலும் இரவாக, அந்த இரவும் பகலாக, அந்த நாராயணனும் எங்கே? எதிலும் கலந்தவனும் நானே. என்னை காற்றென்று நினைப்பானோ? இல்லை வருகின்ற மழை என்று எண்ணுவானோ? இல்ல ஓடுகின்ற நதி என்று எண்ணுவானோ?
இல்ல தங்கியிருக்கும் நீர் போல் நினைப்பானோ? என்னை நெருப்பென்று நினைப்பானோ? அந்த நெருப்பை கட்டி அணைப்பானோ? அது அவனால் முடியுமா? அது அவனால் முடியுமா? ஆனாலும் சொல்லி வந்தேன், என்னை பிடித்தவன் அவன் என்னை அடைவான், அடைவான் என்று சொல்ல அந்த காவியும் தோன்றும் அப்பா. இந்த ஏடு எடுத்து வந்து இந்த வையகம் அறிய வைத்தேன். அந்த தேசம் ஒரு பொருளாக அட உதயம் செய்து வந்தேன். அடு தென்னை என்பானோ, இல்லை உட்காரும் திண்ணை என்பானோ? அந்த தென்னையும் நான் அல்லவோ? மக்கள் அமர அமர நந்த திண்ணையும் நான் அல்லவோ? ஓடும் பாதை அது ஓடாத பாதை, அந்த முனிநாதனோ அது இந்த கனிநாதனோ வந்திருந்து அவன் தானம் என்பானோ, இல்ல அன்னதானம் என்பானோ? அது தானம் பெரிதா, இல்லை அன்னதானம் பெரிதா? இது யாரென்று சொல்வார்? என் கேள்விக்கு பதில் என்ன? அட பூமி பொறுத்து, அந்த பூமி பொறுத்து, அட பூமி தேவி என்பாரோ, என் மக்களை சுமக்கும் அவள் தெய்வம் என்பாரோ? அட கேக்கும் பாதை என்பாரோ? அடடா அடடா அடடடா அடடடடா.